வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு அதிரடியான அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. இவங்களோட ரேஷன் அட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு தான். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் சாமானிய மக்களுக்கு உணவு வழங்குவதற்காக ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டுள்ளது. இதை வைத்து மாதம் மாதம் தேவைப்படும் உணவுப் பொருட்களான அரிசி, பருப்பு, சர்க்கரை போன்ற பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். இந்நிலையில் தமிழகத்தில் புதிதாக ரேஷன் கார்டு பெற விண்ணப்பித்த ஒன்று புள்ளி இரண்டு எட்டு லட்சம் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் ஒன்று புள்ளி ஐந்து நான்கு லட்சம் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்படும் என்ற அறிவிப்பும் வெளியாகியுள்ளது. நம் நாட்டில் ரேஷன் கார்டு மிக முக்கியமான ஆவணமாக உள்ளது. அரசாங்க சலுகைகளை பெறுவதற்கு இது அத்தியாவசியமான ஆவணம். சமீபத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை அறிவித்தார். இந்த திட்டத்தின் மூலம் தகுதியுடைய பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படுகிறது. இந்த திட்டம் அறிவிக்கப்பட்ட பிறகு ஏராளமான புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பங்கள் பெறப்பட்டன.
ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் மூலம் மானிய விலையில் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. தமிழகத்தின் முப்பத்தி ஒன்று மாவட்டங்களிலும் ரேஷன் கடைகள் உள்ளது. மொத்தமாக தமிழகத்தில் முப்பத்தி ஐந்தாயிரத்தி எண்பத்தி மூன்று ரேஷன் கடைகள் உள்ளன. இந்த கடைகளின் மூலம் இரண்டு கோடியே இருபத்தி ஐந்து லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்கு ரேஷன் கார்டுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த கார்டுகளின் மூலம் ஏழு கோடியே மூன்று லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி இரண்டு பயனாளிகள் பயனடைந்து வருகின்றனர். இலவச அரிசி, மானிய விலையில் கோதுமை, சர்க்கரை, பருப்பு, பாமாயில் போன்றவை ரேஷன் கார்டுகளுக்கு வழங்கப்படுகிறது. இதனால் ஏழை மக்கள் பெரிதும் பயனடைந்துள்ளனர். அவற்றோடு பொங்கல் பரிசு தொகை, வெள்ள நிவாரணம் போன்ற பல்வேறு உதவிகளையும் ரேஷன் கார்டுகளை வைத்து மக்கள் பெறுகின்றனர். கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் புதிய ரேஷன் கார்டு பெற பல லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். ஒரே நேரத்தில் புதிய ரேஷன் கார்டு பெறுவதற்காக அரசுக்கு மூன்று லட்சத்திற்கும் அதிகமான விண்ணப்பங்கள் வந்துள்ளதால் அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சில வீடுகளில் அதிகாரிகள் நேரில் சென்று சோதனை நடத்தி வருகின்றனர். ஏனெனில் ஒரே குடும்பத்தில் வசிப்பவர்கள் அரசாங்க சலுகைகளை பெறுவதற்காக போலி சான்றிதழ்கள் மற்றும் தகவல்களை பயன்படுத்தி புதிய ரேஷன் கார்டு பெற விண்ணப்பித்து வருகின்றனர். புதிய ரேஷன் கார்டு கோரி விண்ணப்பித்த இரண்டு லட்சத்தி எண்பத்தொன்பதாயிரத்தி ஐநூற்று தொன்னூற்றி ஒன்று விண்ணப்பங்களில் சுமார் ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூன்று விண்ணப்பங்கள் போலியான தகவல்களால் வைக்கப்பட்டுள்ளதாக உணவு வழங்கல் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அரசாங்கம் சலுகைகளை பெறுவதற்காக போலி தகவல்களை வச்சு ரேஷன் கார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட ரேஷன் கார்டு விண்ணப்பங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.